ஹாய்ங்க, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பால் பாயசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் நல்லா சூடான உடனே இந்த ஜவ்வரிசியை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன் இந்த ஜவ்வரிசி ஃப்ரை பண்ணுறேன்னா, ஃப்ரை பண்ணி சேர்த்தா சீக்கிரமாகவே பாலில் நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட நார்மல் சைஸ்லேருந்து இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் ஆகும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஒயிட் கலரில் பபிள்ஸ் மாதிரி பெருசாகிட்டே இருக்கும். நீங்களே பாருங்கள், இதில் தெரியும். பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் ஆயிடுச்சா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக அதிலே எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சேமியாவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட் ப்ரௌன் கலரில் ஆகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் ஒரு தனியாக ஒரு இதில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நட்ஸ் ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ எல்லாமே சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்து 1 லிட்டர் பால் அதே பேனில் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஜவ்வரிசியும் அந்த சேமியாவும் இதில் சேர்த்துக்க வேண்டியதான். ஆல்ரெடி சொன்னது தான், ஃப்ரை பண்ணி சேர்த்ததுனால ஜவ்வரிசி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை ரெண்டையுமே. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியும் அந்த சேமியாவும் அந்த பாலோடு சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரௌன் சுகர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இதில் ஆல்ரெடி நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கொதித்ததுனால நம்ம ரொம்ப குக் பண்ண தேவையில்லை. ஒரு 1 மினிட் நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, பால் பாயாசம் ரெடி. கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Tata, bye bye, thank you.